சில்கி பாலிஷ் போட்டு ரைஸ் வருது. அது சினிமாலையா நடிக்கும் போது ரைஸ். நமக்கு தேவை என்னவோ அந்த மாதிரி நம்ம உணவை எடுத்து பழகணும். நல்லா புரிந்து கொள்ளணும். பட்டை தீட்டி பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி சந்தையில் அந்த அரிசியை கூடுதல் நாள் வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக உற்பத்தி செய்யப்பட்டது. நீங்க ஹைட்ராலிக்ஸ் மிஷின் வைக்கிறீங்க, சப்மர்சிபிளா வைக்கணும், இல்ல வேற ஏதாவது ஒரு டேமுக்கு வைக்கணும்னா அது பல நெடுங்காலம் அது வந்து துளி கூட தீங்காயிடக்கூடாது, துரு ஏறிடக்கூடாது, அதனுடைய எஃபிஷியன்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எத்தனையோ அறிவையும் ஆற்றலையும் எந்திர சிக்கல்களை போக்குறதுக்கு நிறைய செய்வீங்க. அதே மாதிரி சாப்பிடுற உணவை ரொம்ப நாள் ஷெல்ஃப்ல வைக்கணுங்கிறதுக்காக எதுக்கு பண்ணணும்? இது தேவை, அது தேவையா? அதனோட ஷெல்ஃப் லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்மளோட செல்ஃப் லைஃப் போயிடும். நல்லா புரிந்து கொள்ளணும். அதனோட ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப ஆறு மாசம் இருக்கணும், ஒரு வருஷம் இருக்கணும், அரிசி வந்து வண்டு வந்துடக்கூடாது, அப்படியே வெள்ளை வெள்ளையர் இருக்கணும்னு அவன் பட்டை தீட்டி பட்டை தீட்டி பாலிஷ் பண்ணி நல்ல விஷயங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு வெறும் சர்க்கரை குப்பியை நாம் ருசித்து சாப்பிட்டு வெள்ளை வெள்ளையர்னு அரிசிடா, மல்லிகைப்பூ மாதிரி அரிசிடான்னு கொண்டாடுறோம். குப்பையை கொண்டாடுகிறோம் நண்பர்களே. அது குப்பை. நம்ம யோசிக்கணும். நம்ம சின்ன வயசுல நமக்கு தெரியாது. இன்னைக்கு அத்தனை பேரும் முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசுல ஒரு பொறுப்பான இடத்துக்கு வந்துட்டோம். என்னுடைய ஒரு ஒரு நாள் உணவும் ஆக சிறப்பா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். கொண்டாட்டங்கள் வேண்டுதான். உணவுக்கும் கொண்டாட்டத்துக்கும் நிறைய சந்தோஷம் இருக்கு. நீங்க ஏன் இங்க இது ஒரு பெரிய மிஷினரி கம்பெனி, இந்த இடத்துல எதுக்கு வாழைப்பூ வடை, இந்த இடத்துல கரும்பு சாறு ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா இது ஒரு கொண்டாட்டம். இங்க எல்லாரும் மகிழ்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல இருக்கு. அது கொண்டாட்டத்துக்கு வச்சுக்கலாம். ஆனா தினம் தினம் பானிபூரி சாப்பிட முடியுமா? நம்ம அந்த தப்பு தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தினம் தினம் கொண்டாடணும்னு நினைக்கிறோம். தினம் ராத்திரி ஆனா சென்னையில பாத்தீங்கன்னா சனிக்கிழமை ஆனா ராத்திரி ஆனா அத்தனை பேரும் ஹோட்டல்ல போய் நிக்கிறாங்க. பல பேர் வீட்டுல வந்து சின்ன பிள்ளையில எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, இரவு உணவு அப்படின்னா என்னன்னா மத்தியானத்தினுடைய மீந்து போனதுதான் இரவு உணவு. அப்படிதான் நான் எல்லாரும் சாப்பிட்டேன். இங்க இருக்க பெரிய என் வயசை விட்டு ஐம்பது வயசுல அளவு அப்படிதான் சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. நைட் என்னது உப்புமாவா, அப்ப நீயே சாப்பிடு, நான் ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணிடுறேன், நான் சொமோட்டோல ஆர்டர் பண்ணிடுறேன். அத்தனை பேரும் அப்படிதான் இருக்கான். இப்ப ஸ்விக்கியில சொமேட்டோல போய் கம்பங்கூழ வாங்கி குடிக்கிறாங்க. ஸ்விக்கியில சொமேட்டோல பாஸ்தா வாங்கலாமா, கிரவியோலா வாங்கலாமா, ஸ்பகட்டி வாங்கலாமா, நூடுல் வாங்கலாமா, இவன் என்னெல்லாம் மனசுக்குள்ள குதூகலம் நினைக்கிறானோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருது. சோ சிக்கல்கள் எப்படியெல்லாம் நம்ம கிட்ட உருவாகுதுன்னு பாருங்க. நம்ம உணவு ஒரு ஒரு வேளை சாப்பிடுறதும் ஆரோக்கியமா இருக்கணும். நான் வந்து காலை உணவு அப்படின்னு சொன்னா புரதச்சத்து மிக அதிகமா இருக்கிற ரெண்டு முட்டை, இல்ல ஒரு பன்னீர், இல்ல நான் வந்து முட்டை சாப்பிட மாட்டேன் சார், சரி சோயா எடுத்துக்கோ, நல்ல சுண்டல் எடுத்துக்கோங்க. காலை உணவு நிறைய புரதம் இருக்கணும். நம்ம பாடி ஏத்த மாதிரி ஒரு ஐம்பது கிலோ இருக்கணும்னா ஐம்பது கிராம் புரோட்டீனா அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு கிராம் காலையில சாப்பிட்டுறணும். நீங்க நாளையில இருந்து உங்க தட்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய உணவுல ரொம்ப பெரிய கால்குலேஷன்லாம் கம்ப்யூட்டர் வச்சுலாம் போடணும் அவசியமே இல்லை. அரிசினா அஞ்சு ஏழு பர்சன்ட், உளுந்து பயிறுனா இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட், இன்னும் கொஞ்சம் சோயா மாதிரி இருக்குன்னா முப்பது பர்சன்ட். நீங்க எவ்வளவு வைக்கிறீங்களோ வெயிட்ல அந்த வெயிட்ல இருபது பர்சன்டேஜ் தான் புரதம் இருக்கும். நூத்தம்பது கிராம் சாப்பிட்டீங்கன்னா வரும் இருபது கிராம் இருபத்தஞ்சு கிராம் தான் புரதம் இருக்கும். இப்போ நம்ம யோசிக்கிறோம், அவ்வளவு புரதம் வேணும் என்றால் எதை தேடி சாப்பிடணும்? அப்ப கொஞ்சம் சோயா சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சம் பன்னீர் சாப்பிடலாம், ஒரு மீன் துண்டை சாப்பிட்டுக் கொள்ளலாம், ரெண்டு முட்டையை சாப்பிட்டுக் கொள்வோம் அப்படின்னு யோசிக்கிறோம். காலை உணவு வீட்டில் நீங்கள் சாப்பிடுவதா இருந்தா ஒரு கப் சுண்டல், கொஞ்சம் பழத்துண்டு, கொஞ்சம் சோயா, கொஞ்சம் வந்து ஆஹ் முட்டை அப்படி இருக்கணும். நான் இப்படி ஒரு நாள் ஒருத்தர் சொல்றேன், உடனே ஸ்டேஜ்ல சொல்றேன், சார் கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் சோயா, கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் பழச்சாறு, ஒரு ஆப்பிள் இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஓகே சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு இந்த சூப்பு பழம் அப்படின்னா ஒண்ணு டெசர்ட், இல்லைன்னா பிஃபோர் ஃபுட்டு. நண்பர்களே, அதுதான் உணவு. நான் இருபது நாள் கடந்த இருபது நாட்கள் வந்து அமெரிக்கால இருக்கேன். பதினஞ்சு பதினாறு நாட்கள் நான் சந்தித்த தமிழ் மக்கள், நான் ஒன்றும் மேற்கத்திய பீப்புள்லாம் சொல்லல, நான் சந்தித்த தமிழ் மக்கள்ல பதினஞ்சு பதினாறு நாட்கள் மத்தியான நேரத்துல சாலட் தான் சாப்பிடுறாங்க. அவ்வளவு விதவிதமான கீரைகள், அந்த கிரீக் சாலட் இல்லைன்னா மெடிட்டரேனியன் சாலட் அங்க ரொம்ப பிரபலம். லெட்யூஸ், ஸ்பினாக் அந்த மாதிரி கீரைகள், அப்புறம் ஆலிவ் துண்டு, கொஞ்சம் அங்க கிடைக்கிற ராஸ்பெரி, ஸ்ட்ரா ப்ளூபெரி, அது மாதிரி விஷயங்கள், அதோட சேர்ந்து ஒரு முட்டை, இவ்வளவு வச்சு அந்த சாலடை சாப்பிட்றான். நம்மளும் இங்க சாப்பிட முடியும். உடனே அங்க போனா தான் மெடிடேரியன் ஃபுட் சாப்பிடலாம் அவசியம் இல்லை. நம்ம ஊர்ல சாலட் இல்லையா? நம்ம ஊர்ல எப்படி எத்தனை காய்கறிகள், அவன் நாட்டை விட நம்ம கிட்ட வகை வகையான காய்கறி இருக்கு. அப்ப அந்த காய்கறிகளை மட்டும் சாப்பிடுவதை ஏன் நம்ம வந்து பிரச்சனையா நினைக்கிறோம்? ஆனா அன்னைக்கு சென்னையில இருந்து கிளம்பும் போது மத்தியானம் பன்னிரெண்டு இருபதுக்கு நான் அங்க இருந்து கிளம்புனேன். எனக்கு ஒரு பயம், ஏன்னா ஆயுத பூஜைனால எல்லாரும் சென்னையை விட்டு படையெடுத்து வெளியே போயிட்டு இருக்காங்க. சோ வண்டியில வர முடியுமா, இங்க அஞ்சு மூன்றரை மணிக்கு இருக்கணுமேன்னு ஒரு பதட்டத்துல வரேன். என்னுடைய உணவு டப்பால வந்து மத்தியானம் வச்சிருந்த காய் தான் முழுக்க வந்து என்னுடைய உணவு. நீ மத்தியானம் அதான் சாப்பிட்டேன், பீன்ஸும் முட்டைக்கோசும் உள்ள பொரியல் வச்சிருந்தாங்க, அதை ஃபுல்லா வச்சு அதை தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றும் பெரிய பசியெல்லாம் இல்லை. வந்தோடனே ஒரு தேநீர் குடிச்சோம். காய்கறி மட்டும் சாப்பிடுறதுல என்ன குறைந்து போக போறோம்? இரண்டு வேளை உணவெடுங்கள், ஒரு வேளை முழுக்க முழுக்க காய்கறியாவும் பழங்களாவும் சாப்பிட்டு பாருங்க, எவ்வளவு சிறப்பாக இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்தாதான் தெரியும். ஏன் நான் அதை சும்மா ஒரு விருந்தாக மட்டும் சொல்லல, ஆரோக்கியத்துக்காக சொல்றேன். நமக்கு நோய் வராமல் தடுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வேணும். நமக்கு இது மாதிரியான ஃப்ரீ ராடிக்கல் ஸ்கேவெஞ்சர்ஸ் நமக்கு வேணும். நண்பர்களே, அக்கறைகளை நீங்கள் உணவிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்க.